Hi friends, welcome to Noora world. இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, வாழைப்பூ வச்சு பருப்பு வடை ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்பவே சா மொறு மொறுண்டு டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து பெரிய சைஸ் வாழைப்பூ எடுத்திருக்கேன். இது வந்து வெளிப்பக்கம் உள்ள வாழைப்பூ, உள்பக்கம் உள்ளதை வந்து நான் கூட்டு வச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் முத்தினதாக இருந்துச்சு. இதை வேஸ்ட் பண்ணாமல் இதை நான் இன்னைக்கு வடை செய்ய போகிறேன். உள்ளே உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு வெளிப்பக்கம் இந்த பக்கம் வந்து ஒரு நாக்கு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து வடை செய்யறதுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது கூடவேவும் காரத்துக்கு ரெண்டு ப மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டா வாழைப்பூ வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு நல்லா கழுவி தண்ணியை பூரா நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். பருப்பு நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற பருப்பை சேர்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துடலாம். அடுத்து ஒரு அஞ்சு ப வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். அதை வந்து தொலியோட நல்லா தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம். அடுத்து மல்லித்தழை, அதையும் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தாப்புல கருவேப்பிலை, அதையும் ஒரு கொத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பெருங்காய தூள், அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம எப்பவும் சும்மா சாதாரணமாக வடை செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி வாழைப்பூல வடை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து கன்சீவாக இருக்கவங்களுக்கு வந்து வாந்தி மயக்கம்லாம் இருக்கும். அவங்களுக்குலாம் இது வந்து அடிக்கடி நம்ம வாழைப்பூ செஞ்சு கொடுத்தோம்னா அந்த ஒரு டயர்ட்னஸ் தெரியாது. ரெண்டாவது வந்து நல்லா வந்து இது வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். இது வந்து அடிக்கடி இது வந்து வாழைப்பூ வந்து நம்ம குழந்தைகளுக்குலாம் செஞ்சு கொடுக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு மிக்சியில போட்டு எல்லாத்தையும் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி வந்துடும், எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடும். இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கிட்டு நல்லா உள்ளங்கையில வச்சு நல்லா லைட்டாக அமுக்கி விடுங்க. அம்மி இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம அப்படியே எண்ணெயில போட்டு எடுத்துருவோம். எண்ணெய் வந்து மிதமான சூடு இருந்தால் போதும், இல்லாட்டி உள்ளுக்குள்ள வேகமாக போயிடும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம தட்டி போட்டு எடுத்துடலாம். வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வடையை சுட்டு எடுத்துக்கோங்க. வடை நல்லா பொன்னிறமாக ஆகவும் ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆகவும் எடுத்துருங்க. நீங்கள் வாழைப்பூவை அப்படியே கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வடை செஞ்சு கொடுங்க. ஈவினிங் போல் நீங்கள் டீக்கு வடையை செஞ்சு கொடுத்து பாருங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வாழைப்பூ வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வடை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்களும் வீட்டில்.
ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.